எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த சீதா மரத்தை பற்றி தான் உங்களுக்கு இதோட ஸ்டோரியை சொல்ல போகிறேன். 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து 3 சீத்தாப்பழம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு அந்த கொட்டை தோல்லாம் தூக்கி போட்டிருந்தோம். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு சீத்தா செடி ஒன்று இருந்தது. அதை எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வந்து, இல்லை தரையிலே இருக்குன்னு நான் சொன்னேன். இல்லை நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம், எங்கிட்டாச்சும் போகிறப்ப நம்ம தூக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் பாட்டிலில் வந்து நட்டு வச்சாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு 1.5 இயர்ஸ்க்கு அப்புறமா அதில் 2 பூ 3 பூ அப்படின்னு வரும். அப்புறம் அதெல்லாம் வாடி போயிடும், கருகி போயிடும், உளுந்துரும், இந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பூ வந்திருந்தது. அந்த பூவை பார்த்துட்டு நான் என்ன நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் விழுந்துரும் இல்லைன்னா வாடிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கொஞ்ச நாளில் அதை காய் வந்து வைக்க ஆரம்பிச்சிது, அது பெருசாக ஆரம்பிச்சிது. அப்போ எங்கள் வினோமா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு துணி எடுத்து அதை சுற்றி விட்டுருந்தாங்க. கோழி குருவி ஏதாச்சும் கொத்திடும்னு நினச்சி அப்படியே சுற்றி விட்டுருந்தாங்க. சரி காய் வந்திருக்கு, ஆனால் அது வந்து சின்ன செடியில் வந்திருக்கிறதுனால அது முத்த போகிறதில்ல, அது பழுக்க போகிறதில்ல, அது கசக்கும், இந்த மாதிரிலாம் நான் நினச்சேன். ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகான பழம்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்ல வாசமாக இருந்தது, நல்லா அழகாக இருக்குது. பாருங்கள் அந்த சொலையெல்லாம் அப்படி அப்படியே தெரியுது, ஒவ்வொன்றுலேயும் அந்த விதைகள் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எடுத்தோட்டி தம்பி ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா பீஸையும் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட விதைகள்லாம் எடுத்து வச்சுருக்கோம், பதியம் போட்டு வைக்கலான்னு.
எல்லாம் அழுக்கு கையை வச்சு பார்க்காதங்க.
இங்கேயும் 2-3 செடியை நட்டு வைக்கலான்னு நினச்சிட்ருக்கோம். ஏற்கனவே முருங்கை மரம்லாம் வச்சுருக்கோம். தேவையான செடிகளும் வீட்டில் வச்சு, நீங்களும் வாடகை வீட்டில் இருக்கணும்னுலாம் நினச்சி கவலைப்படாதீங்க. மரங்கள் வைங்க, செடிகள் வைங்க, நல்லா வளர்த்துங்க.
எல்லாம் அழுக்கு கையை வச்சு பார்க்காதங்க.
நன்றி.